Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் முப்பது நாள் முப்பது விதமான கை டிசைன் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிசைன் நம்பர் பதினெட்டு தான். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பஃப் கை வந்து எப்படி நல்லா அழகாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்குமோ மறக்காமல் அவங்க ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற கஷ்டமே நமக்கு வந்து தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லென்த்தி ஹேண்டாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பஃப் கைக்கு நம்ம எப்பயுமே நார்மலாக கை கட் பண்ணுறதை விட ரெண்டு மடங்கு அளவு கை வந்து கட் பண்ணாதான் நமக்கு வந்து இதாக இருக்கும், வச்சு தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும், நல்லா சுருக்கமாக அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப் நார்மலாக கை கட் பண்ணுறதை விட ரெண்டு மடங்கு அப்படியே வந்து டபுளாக வந்து நான் கை கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கட் பண்ண கையை இந்த மாதிரி லைனிங்கும் வந்து நான் ரெண்டு மடங்கு கட் பண்ணி நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மேல் துணியில் மட்டும் சுருக்கம் கொடுத்துட்டு கீழே அடி துணிக்கு பஃப் கைக்கு சுருக்கம் கொடுக்கறதே கிடையாது. அப்படியே ப்ளைனாக வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு அந்த பஃப் கை வெறும் டிசைனாக மட்டும்தான் இருக்கும், தூக்குன மாதிரி வந்து வரவே வராது. அதனால நீங்கள் இந்த மாதிரி லைனிங்கும் நீங்கள் இதாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ நான் சென்ட்ரு மார்க் பண்ணிட்டேன். சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலே இருந்து நான் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஃப்ளீட்ஸாக வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு ஊசி ஒன்று கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டே இப்படி அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக நீங்கள் வந்து ஃப்ளீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைட்லேயும் வந்து நமக்கு அதே டிஸ்டன்ஸ் வந்து வரணும் இல்லைங்களா? அந்த டிஸ்டன்ஸ் அளவுக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிறேன் நான். நீங்கள் வந்து பஃப் கை ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப பெரிய ஃப்ளீட்ஸும் எடுத்துடாதீங்க, ரொம்ப சின்னதாகவும் எடுக்காதீங்க. ரொம்ப சின்னதாக கூட எடுக்கலாம், இருந்தாலும் ரொம்ப பெருசாக நம்ம எடுத்துடக்கூடாது. இப்போ எடுத்த ஃப்ளீட்ஸை இந்த மாதிரி வந்து ஈவனாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு அதே பக்கத்தில் திருப்பி இப்போ நம்ம மேல் பக்கம் இப்படி பார்த்து தைச்சோம், கீழ் பக்கம் ஆப்போசிட் சைடில் வந்து இந்த மாதிரி மடித்து மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பஃப் வந்து தூக்குன மாதிரி அழகாக வரும். ரெண்டு பக்கமும் நீங்கள் ஒரே மாதிரி ஃப்ளீட்ஸ் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஸ்ட்ரைட் பஃபாக தான் வரும், உங்களுக்கு தூக்கவே தூக்காது அதிகமாக. இந்த மாதிரி நம்ம ஆப்போசிட் சைடில் கொடுக்கும்போது தான் அது வந்து தூக்கும். இப்போ நம்ம வந்து பிடிச்சது எல்லாமே ஈவனாக இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேலே நம்ம இந்த மாதிரி வந்து நேர் பண்ணி சரியாக இருக்கா, ஒரே டிஸ்டன்ஸில் இருக்கா, ரெண்டு சென்டர் மார்க் பண்ணினோம்னா நம்ம வந்து பிடிச்சிருக்கிற அளவெல்லாம் ஒன்று போல் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு இப்போ நம்ம இதில் கீழே வந்து அட்டாச் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு மூன்றரை நாலு இன்ச் அளவுக்கு வந்து துணி எடுத்திருக்கிறேன். இதை அப்படியே வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டு இப்போ நமக்கு ஒன்று ஒரு இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்றரை டு ஒன்றே முக்கால் அந்த அளவுக்கு தான் வந்து துணி இருக்கும். இப்போ இந்த துணியை நான் வந்து அடிப்பக்கமாக வச்சு திருப்புறேன்.
ஏன்னா இது வந்து ப்ளவுஸ்க்கு ஸ்டிச் பண்ண பஃப் ஹேண்டு. ஆனால் வந்து ப்ளவுஸில் வர கிளாத் வந்து ரொம்ப வந்து கம்மியாக வந்தது அப்படிங்கிறதுனால, டிசைனுக்கு பத்தாது அப்படிங்கிறதுனால செப்ரேட்டாக வந்து இந்த கிளாத்தை எடுத்து நான் வந்து ப்ளூ அண்ட் சாரீ கிளாத் கொஞ்சம் கட் பண்ணி அதை வந்து இதில் இருக்கிற மாதிரி வச்சு அட்டாச் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். சேம் வந்து இதோட டிசைனுமே வந்து பேக் நெக் டிசைனுமே வந்து இப்படி தான் கொடுத்துருக்குது. அதோட வீடியோவும் நான் இன்றைக்கி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையோட நீளம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு அளந்து பார்த்துக்கலாம். மொத்தமாக வந்து ஏழு இன்ச் வருது. இதில் வந்து நான் மூன்றரை இன்ச் இந்த பக்கம் மார்க் பண்ணி இப்போ வந்து நெக்கை வந்து நம்ம சாரி கை வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கை வந்து எப்பயுமே நம்ம வந்து அந்த சென்டரில் எவ்வளோ லென்த் வருதோ அதை விட பாதியாக தான் வந்து இந்த சைடில் வர மாதிரி இருக்கணும். பஃப் எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு இதே மாதிரியே வந்து நம்ம இன்னொரு பஃப்பும் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், அதுக்கும் அதே மாதிரியே வந்து நான் வந்து லைனிங் வந்து ஃபுல்லாக வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம லைன் நீங்கள் பஃப் ஹேண்டு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாவே கொஞ்சம் எச்சா வந்து துணி வாங்கிக்கோங்க. ஒரு சிலர் லீனாக இருக்கிறவங்களுக்கு வந்து துணி வந்து கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸில் வர துணியே. ஆனால் ஒரு சிலருக்கு நமக்கு ப்ளவுஸில் வர கிளாத் வந்து பத்தாமல் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து செப்ரேட்டாக வந்து கிளாத் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது எனக்கு ப்ளவுஸ் கிளாத்து நானும் ரொ எப்படி போனாலும் போட்டு போட்டு பார்த்தேன். ஆனால் வந்து பேக் நெக் வந்து பேக் நெக்கும் நல்லா நீள அகலமாக இருக்குது. ஃப்ரண்ட்டுக்கும் வேணும், பட்டிக்கும் வேணும். அப்புறம் கைக்கு வந்து நம்மளால் கட் பண்ண முடியல. ரெண்டு சைடு பார்டர் வேறு வந்துடுது அப்படிங்கிறதுனால அதையும் வந்து கழிச்சிட்டு நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கம்மியாக வர்றதுனால நான் வந்து இந்த டிசைனை வந்து நான் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து சரி செப்ரேட்டாக கிளாத் வச்சு அதில் வந்து சாரீ கிளாத் வச்சு டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதோட லென்த்தில் நம்ம வந்து இந்த சைடும் இந்த சைடும் நமக்கு வந்து எவ்வளோ வந்து நம்ம மார்க் பண்ணமோ அதே மாதிரியே இந்த இதுலேயும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு ரெண்டு பக்கமும் ஒன்று போல் அழகாக வரும். இப்போ இதையும் நம்ம வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் பா நமக்கு வந்து இந்த பஃபுக்கு அழகே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிடிக்கிற அந்த ஃப்ளீட்ஸ் தான். அந்த ஃப்ளீட்ஸை மட்டும் ஒன்று போல் அழகாக நம்ம பிடிச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக சூப்பராக வந்து பஃப் கை வந்து வரும். இது நீங்கள் போடுறப்ப நல்லா வந்து தூக்குன மாதிரி உங்களுக்கு வரும். லாஸ்ட்டாக வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். மேக்ஸிமம் சின்ன பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பாவாடை சட்டைக்கு இந்த மாதிரி பஃப் ஹேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு சுத் அப்படியே வந்து கை பூராமே வந்து உங்களுக்கு தூக்குன மாதிரி வேணும், பஃப் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இதே ஃப்ளீட்ஸை நீங்கள் கை பூராமே வச்சு ஸ்டிச் பண்ணணும். கை பூ கேப் விடாமல் கை பூரா நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கை பூராமே பஃப் தூக்குன மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு இந்த பாதி பார்ட் மட்டும்தான், அந்த சென்டரில் வர பார்ட் மட்டும்தான் வந்து நமக்கு தூக்குன மாதிரி இருக்கும். இப்போ அதுலேயும் வந்து இந்த நான் ரோஸ் கலர் கிளாத்தை இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமேட்டு இது ப்ளைனாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சின்னதாக ஒரு லேஸ் மட்டும் நான் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து டிசைன் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனால் எனக்கு பஃப் கை மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து அவங்களுக்கு பஃப் ஹேண்ட் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பஃப் ஹேண்டு ஸ்டிச் பண்ணுறது நமக்கு ஒரு கம்மியான டைமிங் தான் ஆகும். ரெண்டு பக் ரெண்டு கையுமே பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரையே நீங்கள் வந்து தைச்சி முடிச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுவேன். ஏன்னா பஃப் ஹேண்டு அப்படின்னு சொல்லி வரும்போதே வந்து பஃப் கை தைக்கிறதுக்கு ஸ்டார்டிங் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வந்து வாங்குறேன். அதுக்கு மேலே நிறைய டிஃப்ரெண்ட்டான பஃப் கையெல்லாம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த சைடில் எவ்வளோ இருக்கோ அதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயும் நம்ம வந்து அளந்து இது பண்ணிக்கலாம். ஏழு இன்ச்சில் பாதி வந்து மூன்றரை இன்ச்சுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து நெக் போர்ஷன் சி சாரி கை வந்து குடஞ்சி வெட்டி எடுத்துக்கலாம். இன்னும் இதில் வந்து பார்த்திங்கன்னா குடஞ்ச பக்கம் மட்டும் நம்ம லைட்டாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணும்போது லைட்டாக குடஞ்சி வெட்டிக்கலாம் அப்படிங்கிறதுனால விட்டுட்டேன். இப்போ இந்த பார்டருக்காக சின்னதாக ஒரு லேஸ் வந்து கொடுக்குறேன். சாரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பு கலர் வர்றதுனால செம்பும் ரோஸும் கலந்த மாதிரி வந்து நான் இந்த லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ப்ளைனாக இருக்கும்போது எப்படி இருக்குது, கொஞ்சம் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு. இந்த பஃப் நம்ம போடும்போது ரொம்ப அழகாக தூக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஃபுல்லாக வந்து நான் ப்ளவுஸ் அட்டாச் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட நான் டிசைன் ப்ளவுஸ் வீடியோ போடும்போது இதையும் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு கையுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த மீதி போட்ட எல்லா டிசைன்ஸும் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல் ப்ளே லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நாள் முப்பது விதமான கை டிசைன் அப்படின்னு போட்டிருக்கேன். அதில் வந்து மீதியெல்லாம்